ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம குழி கணக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு குழி அப்படிங்கிறது முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு முப்பத்தி நாலு வர்றது சரியா, அல்லது முப்பத்தி ஆறுக்கு முப்பத்தி ஆறு இன்ச் எடுக்கிறது சரியா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஏன்னா இதுதான் ஒரு மொத்த மனையோட எல்லாத்தையுமே மாற்றக்கூடியது. ஏன்னா ஒரு குழி அப்படிங்கிறதே மாறிடுச்சுன்னா அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வீடியோ அதை பற்றினது தான், இதை ஃபுல்லாக பாருங்கள். வாஸ்துல ரெண்டு டைப் இருக்குது, மண்டூக வாஸ்து, பரமசாயிக வாஸ்து. மண்டூக வாஸ்துங்கிறது புனிதமான நெறி, பரமசாயிக வாஸ்துங்கிறது மனிதமான நெறி. இந்த புனிதமான நெறி அப்படிங்கிறது பிறருக்கான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதாவது பொதுத்துறை கட்டிடங்கள், கோவில், பொதுத்துறை கட்டிடங்கள், கமர்ஷியல் பில்டிங்ஸ் எல்லாமே இந்த வாஸ்து அமைப்புக்குள்ளே வந்துடும். அது மாதிரி மனிதமான நெறி அப்படிங்கிறது மனை, வீடு, இது எல்லாமே மனிதமான நெறி, பரமசாயிக வாஸ்து இந்த மெத்தடில் வந்துடுறது. இதில் நம்ம முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு அப்படிங்கிறது இந்த மண்டூக வாஸ்துவில் வர்றது. முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலை மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் இன்ச்சு. அதை டிவைட் பண்ணிங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலை டிவைட் பண்ணிங்கன்னா நமக்கு எட்டு ஸ்கொயர் ஃபீட் கிடைக்கும். இதுவே நம்ம மனிதமா நெறி பரமசாயிக வாஸ்துவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுக்கு முப்பத்தி ஆறு மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு டிவைட் பை நூற்றி நாற்பத்தி நாலு ஈக்குவல் டு ஒன்பது ஸ்கொயர் ஃபீட். இதுதான் நம்மளுக்கு அந்த ஒரு குழிக்கான அளவு. நமக்கு இந்த மண்டூக வாஸ்துவில் பிரம்ம பிந்து மட்டுமே இருக்கும். இதில் பிரம்ம பாதம் இதில் பிரம்ம பாதம் நான்கு, தேவ பாதம் பனிரெண்டு, மனித பாதம் இருபது, பைசாகிக பாதம் இருபத்தி எட்டு, ஆக மொத்தம் அறுபத்தி நாலு. பரமசாயிக வாஸ்துவில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைசாகிக பாதம் முப்பத்தி ரெண்டு, மனித பாதம் இருபத்தி நான்கு, தேவ பாதம் பதினாறு, பிரம்ம பாதம் எட்டு, பிரம்மஸ்தானம் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்தானம் வரும். ஆக மொத்தம் எண்பத்தி ஒன்று. இதுதான் இந்த ரெண்டு வாஸ்துவிலையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் நம்மளுக்கு வீடு கட்டுறதுக்கு முப்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு வீடு கட்டுறதுக்கு நமக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சு எடுக்கிறது தான் சரியானது, சரியாக இருக்கும். தெரியாதவங்களுக்கும் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள்.